எடுறா அந்த கேமரா ஐயோ போட்ட இன்டபிடிச்சி மன போட்டா அப்படி சுத்தாத அட பாட்டு போறான் அவனுக்கு சொத்து தான் சு போட்டுட்டேன்

நான் எல்லாரையும் ஏற்கனவே முடிச்சுட்டேன் இது சாதாரண ஆளுங்களுக்கு சொன்னா புரியாது உங்களை மாதிரி ஆளுங்க சொன்னா புரிஞ்சுக்குவாங்க அதிமுக அதிமுக காங்கிரஸ் அந்த கட்சிக்கெல்லாம் போனோன்னா அடிமட்ட தொண்டனாக இருந்துட்டு படிப்படியா முன்னேறி வளர்ந்த பிறகு போஸ்டிங் கிடைக்கும் ஆனா பாஜக அப்படி இல்லை தெருவில் கோலி விளையாடுற பண்ணியெல்லாம் எல்லாம் ஆர்டர் போடுது நாலு பேரை வெட்டினாரா தூங்கி வந்து உட்கார வச்சானுங்க

பிஜேபி ஏன் பிடிக்கும்னா அதோட மனித நேயம் அப்படி சொல்லுவாங்கல்ல கோவம் வர மாதிரி காமெடி பண்ணாதான் பல தரம் சொல்லி இருக்கிறேன் இப்ப அண்ணாமலை என்ன பிடிச்சிருக்கு அண்ணாமலை சார் ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டு அண்ட் ஆல்சோ லைக் எந்த இடத்துல என்ன மிஸ்டேக் வருதோ அதை ஐடென்டிஃபை பண்ணி அதை பாயிண்ட் அவுட் பண்றாங்க அது மட்டும் இல்லாமல் இஸ் அண்ட் எஜுகேட்டட் பர்சன் பாஜக முழுமையாக கண்காணிச்சு வழி நடத்துறாரு வீடியோ ஆடியோ பிடிச்சு பாஜக எப்படி போன எந்த தவறு செஞ்சாலும் சுட்டி காட்டி சரி பண்றாரு அது உங்களுக்கு பிடிச்சிருக்கு அதெல்லாம் நீங்க போறீங்க பாஜக மட்டும்தான் வீடியோ ஆடியோ பிரச்சனை வருதா வேற எந்த கட்சியில வீடியோ ஆடியோ பிரச்சனை வரல நீங்க அப்படி வரீங்களா இப்ப பெருசா மாற்ற பாரு திமுகவோ அதிமுகவோ காங்கிரசோ ஒரு கட்சியில பாலியல் ரீதியான குற்றச்சாட்டுகள் வீடியோக்கள் வருது அது பண்ண உடனே அது கட்சி தலைமைக்கு தெரியும் தெரிஞ்ச உடனே இருந்து நீக்கிடுவாங்க அதானே உலக வழக்கம் ஆனால் பாஜகலாம் அப்படி இல்லை அவங்களை யாருமே கட்சியிலிருந்து நீக்க மாட்டாங்க அவங்களுக்கு இன்னும் ப்ரொமோஷன் கொடுத்து மேற்பதிவு கொடுத்து அழகு பார்ப்பாங்க நீங்கள் இருக்கு என்ன மாதிரியா இருக்கு பூனை வாழை வந்து வந்து ரொம்ப சரியில்லை நீங்க ஜிம்க்கு வந்து ஷார்ட்ஸ் கூடாது இந்த மாதிரி ரொம்ப பாடி பண்ணாங்க காயத்ரி விகிராமம் அவங்க என்ன பண்ணாங்க பெண்களுக்கு ஒரு பிரச்சனை வருதுன்னு சொல்லிட்டு துணிஞ்சி கேள்வி கேட்டதால அவங்க கட்சியிலேருந்து வெளியே அனுப்பிட்டாங்க டெய்ஸி அவங்க என்ன மாதிரி பண்ணாங்க எது பண்ணாங்கன்னு ஊருக்கே உள்ள இதுக்கு தெரியும் ஆக மொத்தத்துல பாஜகளை பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லும்போது நான் பெண்களுக்காக போராடுறேன் பெண்களுக்காக நல்லது செய்யணும்னு நினைக்கிறேன்னு சொல்லிட்டு பாஜகளை போறேன்னு சொல்றீங்கன்னா பெண்களுக்கு எதிரான பாலியல் குற்ற வழக்குகளை சந்தித்து வரும் சட்டமன்றம் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்களில் அதிகமானோர் பாஜகவில் இருப்பதாக ஆய்வறிக்கை கூறுகிறது இப்போ சுத்தோப்பாரு பத்தாம் வகுப்பு தேர்வை காப்பி அடித்து தேர்ச்சி பெற்று மோசடி செய்வதில் பிஹெச்டி முடித்துள்ளேன்னு சொல்லிட்டு யார் சொல்றாருனா பாஜகவுடைய அமைச்சர் ராமுலு ஸ்ரீராமுலு விளங்கும்டா நாரப்பயல இது வந்து ஒரு சின்ன மேட்டர் தான் என்ன சார்பு

எனக்கு அவ்வளோ டீட்டெயில்ஸ் தெரியாது அது தெரிஞ்ச நான் இங்க வர்றேன் தெரியாம தான் இங்க வந்து குத்த வச்சேன் ஆர் எஸ் எஸ் இருந்திருக்கிறார் காந்தியுடைய போட்டோ வச்சு துப்பாக்கி வச்சு சொல்றாங்க ீங்க <laughs> <laughs>

முடியாது. ஏன் நல்ல விஷயத்தை எனக்கு சொல்லி கொடுங்கன்னு சொல்ற நான். எனக்கு நல்ல விஷயமா சொல்லி கொடுங்க சார். いや, மனச சத்துடுத்து. நல்ல விஷயம் இருந்தா சொல்ல மாட்டேனா. வெச்சிட்டு வஞ்சகம் பண்றேன். வெச்சாம் பாரு ஆப்பு எனக்கு.